5 ரூபா விறகு வந்து 1 கிலோ வருங்க இன்னைக்கு மார்க்கெட்ல வாங்குறதுங்க. அதை வாங்கி உங்களால ஒரு 10 லிட்டர் தண்ணி கொதிக்க வைக்க முடியுமா? இந்த அடுப்புனால முடியுங்க. ஒருத்தர் வந்து இன்னும் 1 மணி நேரம் வேலை செஞ்சாங்கன்னா 200 கிலோ விறகு கட் பண்ணிடலாம். இது பாத்தீங்கன்னா 9 இன்ச்சுங்க. இது ஹோட்டலுக்கு வந்து என்ட்ரி லெவல் அடுப்புங்க. 7 இன்ச்சுங்கிறது இவ்வளவு சின்ன அடுப்புல இருந்து நம்ம பண்ணிட்டு இருக்கோங்க. நாங்க சைட்ல ஒரு கேட் வச்சு கொடுத்துருக்கோங்க. இதுக்குள்ள நம்ம கட் பண்ண விறகை வந்து உள்ள போட்டுக்கிட்டே இருக்கலாம்.
எங்களுக்கு ஒரு நாளைக்கு எல்பிஜின்னு பார்த்தீங்கன்னா 2 சிலிண்டர் செலவாகுங்க. இப்போ வந்து ஒன்லி விறகு மட்டும்தான் யூஸ் பண்ணுறோம்.
ஓகே.
ஒரு பொருள் வந்து 10% 20% டிஸ்கவுண்ட் இருந்தாலே நம்ம கம்மியா இருக்கு நம்ம போய் வாங்கும் போதுங்க 90% சேவிங் இருந்தா நீங்க வேண்டாம்னு சொல்லுவீங்களா? என் கம்பெனி பேர் வந்து Aryen Motors India private லிமிடெடுங்க. கோயம்புத்தூர்ல நரசிம்மநாயக்கம்பாளையத்தில் இருக்குங்க. நாங்கள் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஆர்த்தி வுட் ஸ்டவ்னு சொல்லிட்டு லாஸ்ட் 2 இயர்ஸாக வந்து நாங்கள் இந்த மாதிரி வுட் ஸ்டவ் மேனுஃபேக்சர் பண்ணிட்டு இருக்கோம். இது வந்து 100% நம்ம லோக்கலில் கிடைக்கிற விறகு வாங்கி நாங்கள் யூஸ் பண்ற அடுப்புங்க இது. இப்போ இது பார்த்தீங்கன்னா 36 இன்ச்சு கடாய்ங்க. திருநெல்வேலியில் ஒரு கஸ்டமர் நமக்கு ஆர்டர் பண்ணியிருக்காங்க. இந்த கடாயும் நம்ம தான் மேனுஃபேக்சர் பண்றோங்க.
சரிங்க சார்.
பாருங்க, 36 இன்ச்சு, 35, 36 இன்ச் கடாய்ங்க.
ஓகே
இதுக்கு கீழே பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஃபின்ஸ் வச்சு வெல்டிங் பண்ணி இது ஸ்பெஷல் கடாய்ங்க. இது ஒரு ப்ராடக்ட் நம்ம பண்ணிட்டு இருக்கிறதுங்க. ஸோ இந்த அடுப்பும் இந்த கடாயும் அவங்க ஒரு செட்டா எடுத்துக்கிறாங்க.
ஓகே.
இந்த கடாய் யூஸ் பண்ணும்போது ரெகுலர் கடாய் விட பாத்தீங்கன்னா நம்ம மார்க்கெட்ல விற்கிறது வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி பிளெயினா தான் இருக்குங்க. அந்த மாதிரி இல்லாம இதெல்லாம் நாங்க இங்கே மேனுஃபேக்சர் பண்ற கடாய்ஸுங்க.
இப்போ அந்த மாதிரியான கடாய்களுக்கும் இந்த மாதிரியான கடாய்களுக்கும் என்ன சார் வித்தியாசம்?
சார் மெயினாக என்னன்னா இதுக்கு பேர் ஃபின்ஸுங்க. இதுக்கு மேலே வந்து இந்த பீசஸை கட் பண்ணி வெல்டிங் வைக்கிறோங்க.
சரிங்க.
இப்போ என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹீட் அப்சர்வ் பண்ணுறதும் உள்ள அதாவது ஆயிலோ தண்ணியோ ஏதோ ஒன்று கொதிக்க வைக்கிறக்கா யூஸ் பண்ணுறதை வந்து பார்த்தீங்கன்னா ஹீட் ரொம்ப குவிக்காக அப்சர்வ் பண்ணி கொடுக்குங்க.
ஓகே.
ஸோ இந்த கடாய் விட நம்ம யூஸ் பண்ணுற அந்த ஃபின் கடாய் அப்படின்னு சொல்றது வந்து ரொம்ப ஸ்பெஷல் கடாய்ங்க, ரொம்பவே எஃபிஷியன்ட்டுங்க.
ஓ சரி சரி சரிங்க.
நாங்கள் ப்ரூவ் பண்ணுறதே ஈக்குவல் டு LPG. LPG cooking பண்ணுற நேரத்திலேயே உங்களுக்கு வுட் ஸ்டவ்லையும் வந்து குக்கிங்கும் ஆகும், அட் the same time சேவிங்கும் நல்லா இருக்கும். இது இல்லாமங்க ஒரு கட்டிங் மிஷினும் பண்ணியிருக்கோங்க, வுட் கட்டிங் மிஷினுங்க. எவ்வளோ பெரிய விறகு வெட்டணுங்கிறத கூட நாங்கள் அந்த கட்டிங் மிஷின்லேயே டிசைன்ல கொண்டு வந்திருக்கோம். ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த 4 அடுப்பு நீங்க வாங்கிட்டு போனீங்கன்னா அதுக்கு தேவையான விறகை நீங்களே கட் பண்ணிக்கலாம். ஏன்னா மார்க்கெட்ல கிடைக்கிற விறகு நீளமாக தான் மார்க்கெட்ல உங்களுக்கு கிடைக்குங்க, டன்னு கணக்கில் வாங்கும் போதுங்க. இந்த கட்டிங் மிஷினும் நாங்கள் அதுக்காக ஒரு செட்டாவே கொடுத்துட்டு இருக்கோங்க. இதுல 1 HP single phase motor தாங்க போட்டிருக்கோம். ரொம்ப தரமான பிளேடுங்க. பிளேடு கூட ஒரு 5 வருஷத்துக்கு கம்மியா நீங்க மாத்த வேண்டியதே இருக்காது. கீழேயே வந்து விறகு ஸ்டோர் பண்றதுக்கு நாங்க இடமும் பண்ணி கொடுத்துருக்கோம். ஒருத்தர் வந்து இன்னும் 1 மணி நேரம் வேலை செஞ்சாங்கன்னா 200 கிலோ விறகு கட் பண்ணிடலாம். எதை பத்தியுமே கவலைப்பட, பெரிய விறகு எப்படி நான் இதுல போடுவேங்கிற உங்களுக்கு அந்த கவலையே வேண்டியது இல்லை. ஆக்சுவலி பாத்தீங்கன்னா ஒரு அடுப்போட நம்ம கண்ட்ரோல் பண்ண கொடுத்துறோம். இதுல வந்து நீங்க ரெகுலேட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு நெருப்பு ஜாஸ்தி வேணும்னா ஜாஸ்தி வச்சுக்கலாம். கீழே ஒரு ப்ளோவர் கொடுத்துருக்கோம், ஒரு கேட் வாலும் கொடுக்குறோம். உங்களுக்கு ஏர் இன்னும் மைன்யூட்டா கண்ட்ரோல் பண்ணணும்னா அந்த கேட் வால்லையும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். ஸோ உங்களுக்கு விறகு நிறைய செலவாகுதுன்னு நினைச்சீங்கன்னா, இப்போ உங்களுக்கு சமையல் முடிக்கிற ஸ்டேஜில் ஸ்லோ பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா நீங்க இப்படி ரெகுலேட் பண்ணி ஏர் உள்ள போறதை நிறுத்தி நீங்க கம்மி பண்ணி அப்புறம் அடுப்புல இருந்து நீங்க பாத்திரத்தை வெளியே எடுத்துடலாம்.
இப்போ நம்ம பொருளுக்கு வாரண்டி கேரண்டி அதே மாதிரி ஸ்பேர்ஸ் எல்லாம் எப்படி, சர்வீஸ் எல்லாம் எப்படிங்கிறத நமக்கு சொல்லுங்களேன்.
சார் இது எல்லாமே நாங்கள் ஹெவியாக பண்ணுறதுனால கமர்ஷியல் ரேஞ்சிலேருந்து பண்ணுறதுனால நீங்கள் 24 hours running model தான் நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம். நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்வீட் காரம் செய்கிறவங்க, இந்த மாதிரி நிறைய பலகாரம் செய்கிறவங்க எல்லாம் ரெகுலராக வாங்கிட்டு போய் ஹியூஜ் சேவிங் இருக்குங்க. ஏதோ பேருக்கு தான் எல்பிஜி வச்சுக்கிட்டு இருக்கேன் ஒரு பேக்கப்புக்காக கரண்ட் போயிருச்சுன்னா, மற்றபடி உங்கள் அடுப்பு இருந்தால் எனக்கு எந்த பிரச்சனையுமே இல்லை சார். ஒரு ஒரு அடுப்போட காஸ்ட்டும் வந்து ஒரு ஒரு மாசத்துல நான் ரிகவர் பண்ணிட்டேன், 5 அடுப்புனா 5 மாசத்துல நான் ரிகவர் பண்ணிட்டேன், இப்போ எனக்கு அடுப்பு ஃப்ரீ அப்படின்னு சொல்றவங்க தான் சார் நிறைய பேர் இருக்காங்க. நான் கண்டிப்பாக காட்டுறேங்க. எங்களோட கஸ்டமர் டெஸ்டிமோனியல் டைரக்டாகவே நீங்களும் பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.
ஓகே, அதே மாதிரி ஆக்சுவலாக நம்ம ப்ராடக்ட் கோயம்புத்தூர்லேருந்து நீங்கள் சொல்கிற மாதிரி ஸ்ரீலங்கா, அந்தமான் நிக்கோபார் அங்கெல்லாம் போகுதுங்க சார்.
எஸ் சார், நாங்கள் எக்ஸ்போர்ட்டும் பண்ணி.
அடே பயன்படுத்துறதுனால என்ன நன்மைகள் இருக்குன்னு சொல்லி அம்மா கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அம்மா வணக்கம், உங்கள் பேர் சொல்லுங்கம்மா.
என் பேர் சிந்துமதிங்க.
ஓகே, நீங்கள் சொல்லுங்கம்மா, இதுக்கு முன்னாடி கண்டிப்பாக நீங்கள் எல்பிஜி பயன்படுத்திருப்பீங்க. இப்போ எல்பிஜி பயன்படுத்தினதுக்கும் நம்ம இந்த விறகடுப்பு பயன்படுத்துறதுக்கும் எந்தெந்த வகையிலலாம் உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குன்னு சொல்லுங்களேன்.
செலவு அதிகமாக இருக்குங்க, இதில் செலவு கம்மியாக இருக்குதுங்க.
சரி சரி, ஓகே, சரி.
அதனால் நாங்கள் இது யூஸ் பண்ணுறோம்.
அதே மாதிரி ஒரு புகைன்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இது எப்படிம்மா, புகை ரொம்ப கம்மியாக வருதுங்களா இல்லை எப்படிங்கம்மா?
புகையே இருக்காதுங்க இதில். அப்போ டேஸ்ட்டும் உங்களுக்கு மாறி வருதுங்க.
ஓ
அதில் போடுறதுக்கு இதில் போடுறதுக்கு டேஸ்ட்டு மாறி வருதுங்க.
இபி எலக்ட்ரிக் கன்சம்ஷன் எப்படி இருக்குங்கம்மா?
கம்மியாக தான் இருக்குதுங்க.
ரொம்பவே கம்மியாக தான் இருக்கு.
ஆமாங்க, ரொம்ப கம்மியாக தான் இருக்குதுங்க.
அதே மாதிரி ஒரு சிலவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, எல்பிஜி பயன்படுத்தும் போது நம்மளால குயிக்காக சமையல் பண்ணிட முடியுது, பட் ஆனால் இந்த விறகடுப்பு பயன்படுத்தும் போது கொஞ்சம் லேட்டாக தான் சமைக்க முடியுது அப்படிங்கிற மாதிரி பரவலான கருத்து இருக்குது. நீங்கள் ஆல்ரெடி பயன்படுத்திருக்கிறீங்க. ஆக்சுவலாக எவ்வளோ நாளாக பயன்படுத்தி தெரிஞ்சுக்கலாமா? அது 3 மாசமா பயன்படுத்தி.
இது ஒரு 3 மாதமாக பயன்படுத்திக்கிட்டு
அப்போ நீங்கள் சொல்லுங்கள், இந்த 3 மாசத்துல எல்பிஜி பயன்படுத்தும் போது உங்களுக்கு வேகமாக வேலை முடிஞ்சுங்களா இல்லை இது பயன்படுத்தும் போது வேலை வேகமாக முடிஞ்சான்னு சொல்லுங்களேன்.
இல்லை, ரெண்டும் ஈக்குவலாக தான் இருக்குங்க. ஆனால் அது வந்து நம்ம ஆஃப் பண்ணும்போது உடனே டெம்பரேச்சர் கம்மியாயிரும்.
சரிங்கம்மா,
இது விறகு போடுறதுனால டெம்பரேச்சர் அப்படியே இருக்கும். மறுபடியும் யூஸ் பண்ணும்போது 2 விறகு போட்டோம்னா நல்லா ஈக்குவலாக எரியும்.
டக்குன்னு இதாயிரும்.
ஆமாங்க. அது மறுபடியும் ஆன் பண்ணி எண்ணெய் சூடாகி இதாகணும். இது அப்படி இல்லைங்க.
இதை பார்த்துட்டு இருக்கவங்க இந்த பொருள் வாங்கி யூஸ் பண்ணலாமான்னு கேட்டாங்கன்னா உங்களுடைய கருத்து என்னவா இருக்கும்?
தாராளமாக யூஸ் பண்ணலாங்க. டேஸ்ட் அதை விட இது நல்லாயிருக்கும், அதனால் யூஸ் பண்ணலாங்க.
நல்லா இருக்கு. ஓகே, சேவிங்ஸ் பார்த்தோம் அப்படின்னா அதுக்கு இதுக்கும் ஒரு பெர்சன்டேஜ் வைஸ் கணக்கு வச்சோம்னா எவ்வளோ சதவீதம் நம்மளால சேமிக்க முடியும்னு நினைக்கிறீங்க?
80% சேமிக்கலாங்க.
80% நம்ம செலவை சேமிச்சுக்கலாம்.
ஆமாங்க.
ஓகே, இப்போ அடுத்து நம்ம வந்து பார்த்தீங்க அப்படின்னா கோயம்புத்தூர்ல ரொம்பவே ஃபேமஸாக இருக்கக்கூடிய கோனார் மெஸ்ல நம்மளுடைய ஸ்டவ் தான் பயன்படுத்திட்டு இருக்காங்க. பிரதர்கிட்ட கேட்டுக்கலாம். பிரதர் வணக்கம், உங்கள் பேர் சொல்லுங்க.
என் பேர் முத்துக்குமாருங்க.
நீங்கள் சொல்லுங்க பிரதர், இதுக்கு முன்னாடி எல்பிஜி பயன்படுத்திருப்பீங்க. எல்பிஜி பயன்படுத்துறதுக்கும் இந்த விறகடுப்பு பயன்படுத்துறதுக்கும் எந்தெந்த வகையில் உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குன்னு சொல்லுங்களேன்.
எங்களுக்கு ஒரு நாளைக்கு எல்பிஜின்னு பார்த்தீங்கன்னா 2 சிலிண்டர் செலவாகுங்க. இப்போ வந்து ஒன்லி விறகு மட்டும்தான் யூஸ் பண்ணுறோம்.
ஓகே, சரி சரி,
விறகுமே ரொம்ப கம்மியாக தான் இது யூஸ் ஆகுது.
ஓகே,
கரண்ட் பில்லுமே சேவ் புள்ளியாக தான் இருக்குது, ரொம்பலாம் அதிகமாகவும் இல்லை, நல்லா தான் இருக்குங்க.
ஓ
அதோட பெனிஃபிட்டாக தான் இருக்குது இது.
சரி. அதே மாதிரி இன்னொரு பரவலான கருத்து என்ன அப்படின்னா, ஒரு சிலவங்க எல்பிஜி பயன்படுத்தும் போது சமையல் வந்து சீக்கிரமாக முடிச்சிடலாம், பட் ஆனால் விறகு அடுப்பு வந்து டைம் ரொம்ப இழுக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் ஆல்ரெடி பயன்படுத்திருக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன பிரதர்?
இல்லைங்க, சேம் ஒரு ரெண்டுக்கும் ஒரே டைமிங் தான் ஆகுது. எல்பிஜியில் என்ன ஸ்பீடு கிடைக்குதோ அதே ஸ்பீடு இதுலேயும் கிடைக்குதுங்க.
கிடைக்குது.
நல்லா தான் இருக்குங்க.
ஓகே, ஃபுட்டோட டேஸ்ட் ஏதாவது வித்தியாசம் ஏதாவது தெரியுதுங்களா பிரதர்?
இல்லைங்க, எல்பிஜியோட இது டேஸ்ட் நல்லா தான் இருக்குது. விறகடுப்பில் சமைச்சா எப்போவுமே டேஸ்ட் நல்லா தான் இருக்கும்.
நல்லா தான்.
அதனால இது நல்லாவே இருக்குங்க.
இது வாங்கலாமான்னு கேட்டாங்க அப்படின்னா பார்த்துட்டு இருக்க மக்கள் உங்களுடைய கருத்து என்னவா இருக்கும்?
எங்கள் கடையிலே மோஸ்ட்லி நிறைய பேர் வந்து பார்த்துட்டு போயிருக்காங்க இந்த அடுப்பு வாங்கணும்னு சொல்லிட்டு. ஓனருமே நிறைய பேருக்கு நம்பர் கொடுத்துருக்காருங்க. நிறைய ஹோட்டல்லேருந்து வந்து பார்த்துட்டு தான் போகிறாங்க. வாங்கினா நல்லா தான் இருக்குங்க, வாங்கலாம்.